Ex3 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்டை போகிறோம். அந்த Ex3 அக்குபஞ்சர் பாயிண்ட்னா இந்த புருவம் இருக்கு இல்லையா, அந்த புருவத்தினுடைய மத்தியில் இருக்கிறது. இந்த புருவ மத்தியில், இந்த புருவர்களே மத்தியில் இருக்கிறது. அப்ப இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு, இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா. இது வந்து மிக முக்கியமாக நம்மளுக்கு வந்து கண் குறைபாடுகளை வந்து போக்கக்கூடியது. அதாவது நைட் பிளைண்ட்னஸ், நைட் பிளைண்ட்னஸ்னா மாலை நோய், அது கலர் பிளைண்ட்னஸ், நிறக்குருடு என்பார்கள். நிறத்தை வந்து அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அந்த நிறக்குருடுக்கும் நைட் பிளைண்ட்னஸ்க்கும் வந்து இது சரியா போகும். ஸோ இதுல வந்து இந்த புள்ளியில வந்து நீங்க கீழ் நோக்கி குத்தணும். கீழ் நோக்கி அக்குபஞ்சர் செய்கின்ற பொழுது அந்த பிரச்சனைகள்லாம் சரியா போகும். ஸோ இதுல வந்து நீங்க ஏன் கண்ணாடி போட்டுருக்கீங்க, நீங்க பண்ணி இதை பண்ணக்கூடாதா அப்படின்னு நிறைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றாங்க. எனக்கு கண்ணாடி போட்டால் தான் ஒரு ஸ்டைல், அது மாதிரி எனக்கு வந்து பழகி போனதுனால நான் கண்ணாடி வந்து போட்டிருக்கேன். இப்போ கண்ணாடி கழட்டினா கூட என்னால் படிக்க முடியும், ஓகேவா? அதெல்லாம் இந்த புள்ளியை நீங்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் வந்து நைட் பிளைண்ட்னஸோ மானிட்டர் பண்ணலாம். ஒரு பப்ளிக் செக்டர் என்டர்பிரைஸில் வந்து ஒரு வேலைக்கு போகணும். அவருக்கு வந்து அந்த நிறக்குருடு இருக்கிறது, கலர் பிளைண்ட்னஸ் இருக்கிறது. அப்போ வந்து வந்தார், என்கிட்ட வந்தார். அவருக்கு வந்து இந்த புள்ளியையும் மற்ற புள்ளிகளையும் நான் வந்து அக்குபஞ்சர் பண்ணி 10 சிட்டிங் பண்ணி முதல்ல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு நிறக்குருடுக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க போயிட்டு 10 சிட்டிங் போனதுக்கு பிறகு அது போய் பார்த்தா அவங்களுக்கு வந்து அந்த நிறக்குருடு போய் அவங்க அந்த கலரை வந்து ஐடென்டிஃபை பண்ணுற சூழ்நிலை வந்தது. அது மாதிரி இந்த புள்ளிகள் வந்து ரொம்ப உதவி புரியும். இதை செஞ்சு பாருங்க. அக்குபஞ்சர் படிச்சவங்க அக்குபஞ்சர் பண்ணுங்க, அக்குபஞ்சர் படிக்காதவங்க வந்து அக்குபிரஷர் பண்ணுங்க. பண்ணி நீங்கள் பயனடைங்கள் என்று கூறி பயனடையுங்கள், பயனடை செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.